And her gold is not in her.
Biggboss வீட்ல தற்பொழுது புதிதாக வெடித்திருக்கும் பிரச்சனை தான் oviya aarav காதல் விவகாரம். oviya தொடக்கத்துல இருந்தே ஆரவை காதலிச்சது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா aarav எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஆட்கள் இருக்கும் பொழுது oviya கிட்ட ஒரு மாதிரியும் oviya தனியா இருக்கும் பொழுது ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாரு. வீட்டுல எல்லாருமே oviya ஒதுக்கும் பொழுது aarav மட்டும் oviya மீது அன்பு காட்டினாரு. அதனால ஓவியாவுக்கு aarav மேல அன்பு அதிகமாச்சு. கிடைச்ச அன்பு திடீரென விலகி செல்லும் பொழுது அந்த அன்பு எதிர்த்தரப்புக்கு சற்று விபரீதமாக யோசிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் என்பது உளவியல். இதுதான் aarav விலகி செல்றதால oviya வித்தியாசமா நடந்து கொள்வதற்கான காரணம். இந்த நிலையில தற்பொழுது aarav oviya குறித்து புகார் வாசிக்கிறாரு. oviya தன்னை தொந்தரவு செய்யறதாகவும் அவரோட செயல்பாடுகள் தன்னை எரிச்சல் அடைய வைக்கிறதாகவும் aarav சொல்றாரு. உண்மையிலேயே அதற்கு முன்னாடி ஒழுங்கா aarav இருந்திருக்கணும் அப்படின்னு ஓவியாவோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. இத்தனை நாட்களா ஓவியாவோட நெருங்கி பழகிட்டு aarav தற்பொழுது விலகுவதற்கு காரணம் என்ன? இந்த நிலையில biggboss போட்டியில கலந்து கொண்ட நடிகை arthi aarav குறித்து தனது ட்விட்டர் பக்கத்துல விமர்சிச்சிருக்காங்க. அதுல இந்த சனிக்கிழமை ஆரவின் லீலைகள் அப்படின்ற குறும்படம் இருக்கணும், புதுசுக்காக பழச வெறுக்கும் ஆம்பளை ஜூலி தான் ஆரவனும், பொம்பளை சாபம் சும்மா விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. arthi தனது மற்றொரு ட்வீட்ல கைத்தறி வேஷ்டி கட்டினவன் பட்டு வேஷ்டி கிடைக்கும்னு நினைச்சு கட்டின வேஷ்டியை கழட்டி விட்டுட்டு கோணத்தோட நின்னானா, புரிஞ்சவன் பிஸ்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கடந்த வாரம் ஓவியாவும் ஆரவும் தனியா அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது ஜூலி ரெஸ்ட் ரூம்ல செல்ல சிகப்பு கம்பளம் விரிக்க ஓவியாவை அழைச்சாங்க. அப்போது oviya எழுந்து சென்ற போது ரூமில் யாரும் இல்லாத நேரத்துல aarav தனது காலால ஓவியாவோட பின்புறத்தை தட்டினாங்க. இது சரிதானா அப்படின்னு oviya ஆதரவாளர்கள் தற்பொழுது இணையதளத்துல கேள்வி எழுப்புறாங்க. மேலும் மற்றும் ஒரு வீடியோ ஒன்று தற்பொழுது வெளியாகியிருக்கு. அதுல oviya biggboss வீட்டோட லிவிங் ஏரியாவில நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியா வரும் aarav ஓவியாவோட இடுப்பை யாருக்கும் தெரியாம மெதுவா கிள்ளிட்டு செல்றாரு. இதனையும் ஓவியாவோட ஆதரவாளர்கள் தற்பொழுது பகிர்ந்து வராங்க. இப்படியெல்லாம் aarav ஓவியாவிடம் நடந்து கொண்டிருக்காரு. ஆனா தற்பொழுது தான் நல்லவன் போல சீன் போடுறாரு அப்படின்னு ஓவியாவோட ஆதரவு படை இணையதளத்துல கேள்விகளை கேட்டு வராங்க. எல்லாமே பிக் பாஸ்க்கு தான் வெளிச்சம். இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்க Tamil DNA. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.